kanakkanpatti ஞான வள்ளலே நமக. சாமி, இந்த வார்த்தை உன் மனசுக்குள்ளே இப்போ கேட்டால் அது ஒரு சத்தம் இல்லாத பிடிப்பு. நீ தளர்ந்த நேரத்தில், யாருமே உன்னை பிடிக்கலன்னு தோணுன நேரத்தில் உன் கையை நான் பிடிச்சிருந்தேன் சாமி. அந்த பிடிப்பு உனக்கு தெரியலை, ஆனால் அதனால தான் நீ முழுசாக சரியாக நின்ன. உன் வாழ்க்கை எத்தனை தடவை உன்னை சோதிச்சாலும் இந்த கையை விட்டதே இல்லை சாமி. நீ தனியாக இல்லை சாமி. இந்த ஒரு உணர்வு உன் மூச்சுக்குள்ளே இறங்கினா அது அருள் சாமி. இந்த பதிவு உனக்காக தான். ஏன்னா இப்போ உன் கையை நான் முழுசாக பிடிச்சிருக்கேன். எதுக்கும் கவலைப்படாத சாமி. சாமி, ஒரு நேரத்தில் உனக்கு இப்படி தோணியிருக்கலாம், நான் தான் எல்லாத்தையும் தனியாக தாங்குறேன், யாரும் வழியை கேட்கல, யாரும் உன் சுமையாக பகிரலை, நீ அழுத நேரத்தில் கூட உன் கண்ணீருக்கு சாட்சி இல்லை, அதனால தான் உனக்கு இந்த உணர்வு வந்துச்சு. ஆனால் அது உண்மை இல்லை சாமி. உன் வாழ்க்கை முழுசாக நீ ஒரு நிமிஷம் தனியாக வாழலை. உன் கண்ணுக்கு தெரியாமல் உன் கையை பிடிச்சிருந்தேன் சாமி. நீ விழுந்த ஒவ்வொரு தடவையும் முழுசாக உடஞ்சி போகாமல் நின்னதுக்கே அதுதான் காரணம் சாமி. நீ தனியாக இருந்தது போல் தோணுச்சுதுன்னா அது கைவிடப்படலை சாமி. உன் கையை நான் பிடிச்சிருக்கேன், அது ஆறுதலுக்காக மட்டும் இல்லை சாமி, அது ஒரு தீர்மானம். நீ உடஞ்ச நேரத்தில் பிடிச்ச கை இல்லை சாமி, நீ மாற வேண்டிய நேரத்தில் பிடிச்ச கை. இந்த பிடிப்பு பயத்தால் உருவானது இல்லை சாமி, நம்பிக்கையால் உருவானது. சித்தர் சொல்கிறார், நான் பிடிச்ச கையை காலம் கூட சோதிக்க முடியாது. உன் வாழ்க்கையில் எவ்வளவு தடங்கல்கள் வந்தாலும் இந்த பிடிப்பு அடிப்படை போல் நிலச்சிருக்கும் சாமி. இப்போ உனக்கு வர்ற இந்த நிம்மதி அது வந்து போகிற ஒரு உணர்வு இல்லை, இது பிடிப்பு உணரப்பட்ட அறிகுறி சாமி. இன்னும் முன்னாடி ஒரு மாற்றம் இருக்குது சாமி, அது உன் கவலைகளை கரைக்க போகுது சாமி. கவலை உன் வாழ்க்கையில் ஒரு பழக்கம் ஆயிடுச்சு. நீ சிரித்தாலும் அந்த சிரிப்புக்குள்ள ஒரு பதட்டம் இருக்குது. இப்போ அது தேவையில்லை சாமி. ஏன்னா நீ இப்போது பாதுகாப்பில் இருக்க. உன் எதிர்காலம், உன் உறவு, உன் தேவைகள் எதுவுமே தனியாக நீ சுமக்க வேணாம் சாமி. நான் இருக்கேன். இந்த ஒரு வார்த்தை உன் மனசுக்குள்ளே உறைஞ்சா கவலை அங்கே தங்காது. இப்போ உன் மூச்சு மெதுவாக இலகுவாக இருக்குதா, அது அடையாளம் சாமி. சாமி, அருள் எப்போதுமே சத்தம் போட்டு வராது, அது மெதுவாக வாழ்க்கைக்குள்ளே நுழையும் சாமி. நீ கைவிடப்படலைன்னு காட்டுற ஒரு சின்ன சின்ன அடையாளங்கள் இப்போது வாழ்க்கையில் தொடங்கி இருக்கும். காரணமே இல்லாமல் மனசு அமைதியாக இருக்கும். ஒரு முடிவெடுக்க தெளிவு வருது. திடீர்னு ஒரு நம்பிக்கை உள்ளுக்குள்ளே எழுந்திருக்கு. இது சரியாக போகும்னு உள்ளம் சொல்கிறது. இவை சாதாரணம் இல்லை சாமி, இவை கைவிடாத அருள் உன்னை சுற்றி இருக்குதுன்னு சொல்கிற சைகை சாமி. நீ அந்த சைகைகளை கவனிச்சா அருள் இன்னும் வலிமையாக செயல்படும் சாமி. இந்த பிடிப்பை உணர பெரிய சாதனையும் வேணாம், கஷ்டமான வழிபாடும் வேணாம். உன் மனசை ஒரு நிமிஷம் நிறுத்தினா போதும். இப்போ நீ செய்ய வேண்டியது இந்த ஒன்றே ஒன்று தான். உன் கண்களை மெதுவாக மூடு. ஒரு நிமிஷம் ஒரு பதினோரு முறை இந்த வார்த்தையை சொல்லு. ஓம் கணக்கன்பட்டி சித்தராய நமக. ஓம் கணக்கன்பட்டி சித்தராய நமக. ஓம் கணக்கன்பட்டி சித்தராய நமக. ஓம் கணக்கன்பட்டி சித்தராய நமக. ஓம் கணக்கன்பட்டி சித்தராய நமக.
ஓம் kanakkanpatti சித்தராய நமக. ஓம் kanakkanpatti சித்தராய நமக. ஓம் kanakkanpatti சித்தராய நமக. ஓம் kanakkanpatti சித்தராய நமக. ஓம் kanakkanpatti சித்தராய நமக. ஓம் kanakkanpatti சித்தராய நமக. அவ்வளவுதான். இந்த ஒரு நம்பிக்கை உன் மனசில் ஒரு வட்டம் போடும். இந்த வட்டத்துக்குள்ளே பயம் நுழையாது. நாளுக்கு நாள் இந்த உணர்வு வலுப்படும். நீ ஒரு விஷயம் நினச்சிக்கோ சாமி, இந்த பிடிப்பு ஒரு நாள் ஒரு நிமிஷம் மட்டும் இல்லை, அது எப்போதுமே உன் கூட நிலச்சிருக்கும் சாமி. இந்த நிமிஷம் உன் வாழ்க்கையில் ஒரு வீடியோ மட்டும் இல்லை சாமி, இது ஒரு உறுதி. உன் கையை நான் பிடிச்சிருக்கேன். அது நீ வலுவாக இருக்கும்போது மட்டும் இல்லை, நீ முழுசாக தளர்ந்த நேரத்தில் கூட. இன்னையிலேருந்து உன் மனசு அமைதியாக இருக்கட்டும் சாமி. உன் பயம் கரையட்டும், உன் பாதை தெளிவாக மாறட்டும். சித்தர் சொல்கிறார், நான் பிடிச்ச கையை எந்த காலமும் கைவிட மாட்டேன். இந்த வார்த்தை உன் மனசில் எங்கேயாவது அமைதி கொடுத்தா அது அருள் இப்போ உன் வாழ்க்கையில் வேலை செய்கிறதுக்கான அடையாளம் சாமி. நிம்மதியாக இரு சாமி, கைவிடப்படலை, ஒரு நாளும் கைவிடப்படவும் மாட்டேன் சாமி.